இறை வார்த்தை. நீ பல காரியங்களை செய்வாய், அவை அனைத்திலும் வெற்றி பெறுவாய். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை அடிமைத்தனத்தில் நின்றும் விடுவிப்பார். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். ஆண்டவர் தம் அன்பரை கைவிடுவதில்லை. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். உற்ற துணையும் அவரே. எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும். நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். அஞ்சாதே, ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.